சங்கீதம் ஐம்பத்தாறு அதிகாரம் மற்றும் ஒன்று முதல் பதிமூன்று வசனங்கள் தேவனே எனக்கு இறங்கும் மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான் நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறான் என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள் உன்னதமானவரே எனக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிறவர்கள் அநேகர் நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன் தேவனை நம்பியிருக்கிறேன் நான் பயப்படேன் மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான் நித்தமும் என் வார்த்தைகளை புரட்டுகிறார்கள் எனக்கு தீங்கு செய்வதே அவர்கள் முழு எண்ணமாயிருக்கிறது அவர்கள் ஏக்கமாய் கூடி பதிவிருக்கிறார்கள் என் பிராணனை வாங்க விரும்பி என் காலடிகளை தொடர்ந்து வருகிறார்கள் அவர்கள் தங்கள் அக்கிரமத்தினால் தப்புவார்களோ தேவனே கோபங்கொண்டு ஜனங்களை கீழே தள்ளும் என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர் என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும் அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ எழுதியிருக்கிறது நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள் தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன் தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன் கர்த்தரை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன் தேவனை நம்பியிருக்கிறேன் நான் பயப்படேன் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் தேவனே நான் உமக்கு பண்ணின பொருத்தனைகள் என்மேல் இருக்கிறது உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவேன் நான் தேவனுக்கு முன்பாக ஜீவனுள்ளோருடைய வெளிச்சத்திலே நடக்கும்படி நீர் என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடரலுக்கும் தப்பு வியாதிருப்பீரோ சங்கீதம் ஐம்பத்தாறு அதிகாரம் மற்றும் ஒன்று முதல் பதிமூன்று வசனங்கள்